வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. முழுவதும் நிரம்பப்பட்டுள்ள 80 லிட்டர், 100 லிட்டர் மற்றும் 120 லிட்டர் கொள்ளளவு உள்ள கலனின் பாலை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளவு அப்படின்னு 6th new புக்லையும் 2022 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி மேக்சிமம் அப்படின்னு வந்துட்டாவே ஜஸ்ட் HCF கண்டுபிடிச்சா ஆன்சருங்க. அது எப்படிப்பா அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் 80 லிட்டர் சொல்லியிருக்கான், அதுக்கப்புறம் 100 லிட்டர் சொல்லியிருக்கான், அதுக்கப்புறம் 120 லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜஸ்ட் ஒரு டானா வகுத்தல் போடுங்க. இதுல காமனா எந்த வாய்ப்பாட்டில் வகுப்படும் அப்படின்னு பார்த்தா எல்லாத்துலேயுமே லாஸ்டா 0 இருக்கிறதால 10ஆம் வாய்ப்பாடில் பர்ஃபெக்டா வகுப்படும். அதனால நான் 10 முதல்ல எடுத்துக்கிறேன். எடுத்தா 8 10 80, 10 10 100, 12 10 120 அப்படின்னு வரும். மறுபடியும் இந்த நம்பர் 8 10 12 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக வருமா அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது வாய்ப்பாட்டில் வரும். அதை நான் ரெண்டாவது வாய்ப்பாட்டில் எடுத்துக்கிறேன். எடுத்தா நான் இதில் பாதி 8ல் பாதி 4ன்னு வரும். அதாவது ஒரு நாள் நாங்கள் 8ன்னு வருமா. அடுத்தது வந்து 10ல் பாதி 5ன்னு வரும். அதுக்கப்புறம் 12ல் பாதி 6ன்னு வரும். இதுக்கப்புறம் இந்த 4 5 6 காமனாக ஏதாவது வாய்ப்பாட்டில் வகுப்படுமான்னு பார்த்தா வகுப்படாது. இப்போ HCFனா ஒன்றும் இல்லை, இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா 10 2, இதை ரெண்டுத்தையும் பெருக்குங்க. 10 2 20, ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. இதே மாதிரி நீங்களும் வரக்கூடிய Group 4 எக்ஸாமில் கொஸ்டின் பார்த்த அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. எல்சிஎம் HCFல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொஷின் கொடுத்து ரெகுலராக கொஷின் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா 6th புக்லேயும் 8th புக்லேயும் இருக்குதுங்க. கூடவே 2023 2022 கொஷினும் சேர்த்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 15 கேள்விகள் நான் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா HCF மட்டும் 8 கேள்வி, அதை ஃபஸ்ட்டு வீடியோவாக பார்த்துருவோம். LCM second வீடியோவாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நான் கொஷின் படிச்சிடுறேன், அழகாக சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன், ஃபுல்லாகவே பாருங்கள். ஒரு நூல் விற்பனையாளர் 220 கணித நூல்களையும் 380 தமிழ் நூல்களையும் 420 ஆங்கில நூல்களையும் வைத்துள்ளார். ஒவ்வொரு பெட்டியிலும் பாட வாரிசையாக சம எண்ணிக்கையில் 3 பாட நூல்களையும் வைத்து விற்க விரும்புகிறார்.
எனில் அதிகபட்ச எத்தனை பெட்டிகள் தேவைப்படுகிறது? உங்களுக்கு இந்த கொஸ்டின்லாம் புரியுதா இல்லையா அப்படின்றது ரெண்டாவது பட்சம். அவன் கேட்கக்கூடிய ஏரியாவில் கொஞ்சம் பாருங்க. அதிகபட்சம் மேக்சிமம் அப்படின்ற மாதிரி வந்தா ஓகேங்களா, ஒவ்வொரு கொஸ்டினாக பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். மேக்சிமம் அப்படின்னு வந்தாவே நீங்கள் என்ன பண்ணணும், கொடுக்குற இந்த 3 வேல்யூக்கும் HCF கண்டுபிடிச்சா போதுங்க. HCFலாம் ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். வாய்ப்பாடு தெரிஞ்சாவே போதும். நம்ம ரெண்டாவது வாய்ப்பாடு மூணாவது வாய்ப்பாடு தெரிஞ்சால் கூட போதும், கொஞ்சம் 2 ஸ்டெப் எக்ஸ்ட்ரா ஆகும். சரிங்களா, புரியுதுங்களா? அதாவது ஒரு புக்கு கடையில் வந்து 220 மேக்ஸ் புக் இருக்குது, 380 தமிழ் புக் இருக்குது, 420 இங்கிலீஷ் புக் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாட வாரியாக ஒரு புக்கு ஒரு பாக்ஸில் அடுக்கி வைக்கலாம் அப்படின்னு விரும்புகிறாரு. அதுக்கு அவருக்கு மேக்சிமம் எத்தனை பெட்டி தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ முதல்ல என்ன பண்ணுங்க, 220ன்னு கொடுத்துருக்கான், அதை எழுதிக்குங்க. அதுக்கு அடுத்ததா 380ன்னு இருக்கு, அதையும் அப்படியே எழுதிக்குங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 420 இங்கிலீஷ் புக்குன்னு சொல்கிறான், அதையும் எழுதிக்கிட்டேன். ஸோ HCF எனக்கு தெரியவே தெரியாதுன்றவங்க கூட அழகாக பாருங்க, ரொம்ப சிம்பிள் தான். ஒரு டானா வகுத்தல் போட்டுங்க. இங்கே 3 நம்பர் இருக்கு இல்லையா, 220, 380, 420ன்னு. இந்த 3 நம்பரும் ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் காமனாக வருமா அப்படின்னு பார்த்தா எல்லாத்துலேயுமே 0 இருக்கு. அப்போ இது வந்து 10 வாய்ப்பாட்டில் தெளிவாக வரும். கரெக்டா? ஸோ 10 வாய்ப்பாடுனா அந்த ஜீரோலாம் நீங்கள் எடுத்துட்டாவே அதான் 10 வாய்ப்பாடு. சரிங்களா? 22 10 220, 32 10 380, 42 10 420, அவ்வளோதான். அப்போ 22, அதுக்கப்புறம் 38, அதுக்கு அடுத்தது 442. புரியுதுங்களா? புரியுது. இப்போ அதுக்கு அடுத்ததா வேற எந்த வாய்ப்பாடுன்னு பார்த்தா இது எல்லாமே ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வரும், கண்டிப்பாக ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும். சரிங்களா? ரெண்டாவது வாய்ப்பாடுனா எல்லா நம்பரையும் பாதியாக மாற்றிங்க. 22ல் பாதி 11, 38ல் பாதி 19, அதுக்கப்புறம் 42ல் பாதி 21. கரெக்டா? ஸோ இதுக்கு மேலே உங்களால் பாதியாக மாற்ற முடியுமான்னு பார்த்தா முடியாது. கரெக்டுங்களா? ஸோ பாதியாகவும் மாற்ற முடியாது. அதே மாதிரி 11, 19, 21 வேற எந்த வாய்ப்பாடுலையும் காமனாக வராது. புரியுதுங்களா? ஏன்னா நீங்கள் பாதியாக மாற்றுற மாதிரி இருந்தால் ரெண்டாவது வாய்ப்பாடு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன். சரிங்களா? வேறு எந்த வாய்ப்பாடுலையும் வராதால அப்படியே நிறுத்திக்குங்க. நிறுத்திட்டு இங்கே சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 10 2ன்னு, அதை மட்டும் சைடில் இருக்கிறது மட்டும் தான், கீழே இருக்கிறதுலாம் எதுவும் எடுக்காதீங்க. சைடில் இருக்கிற அந்த 10ஐயும் 2ஐயும் பெருகுனாவே போதும். 10 2 20. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு, சிம்பிள் தான். சரிங்களா? ஸோ இது வேற வழி கிடையாது, இப்படி தான் போட்டாகணும். வேற எதனா மாற்று கருத்து இருக்கான்னா வேற எந்த விஷயமும் கிடையாது, இது இப்படி தான் போட்டாகணும். பட் ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? ஜஸ்ட்டு வாய்ப்பாடு தெரிஞ்சால் போதும். வாய்ப்பாடு வந்து பெரிய வாய்ப்பாடுலாம் இல்லை, ரெண்டாவது வாய்ப்பாடு, மூணாவது வாய்ப்பாடு, அஞ்சாவது வாய்ப்பாடு, அவ்வளோதான், அது போதும். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கேள்வி. ஒரு பால்காரரிடம் 175 லிட்டர் பசும்பாலும் 105 லிட்டர் எருமைப்பாலும் உள்ளது. அவற்றை அவர் சம கொள்ளளவு கொண்ட இரு வகை கலனில் அடைக்க விரும்புகிறார். அவ்வாறு விற்பதற்கு தேவையான கலனின் அதிகபட்ச கொள்ளளவு. நீங்களே பாருங்க, உங்களுக்கு கொஷினே புரியலனா கூட இந்த இடத்துல டு ஃபைண்டில் அதிகபட்சம் மேக்சிமம்னு உங்களுக்கு ஒரு கீவேர்டு வந்துட்டாவே கொடுக்கிற மதிப்பை HCF எடுத்துக்கோங்க. புரியுதா? புரியுதுப்பா. அப்போ 175ஐயும் நான் என்ன பண்றேன், 105ஐயும் அப்படியே HCF எடுத்துக்க வேண்டியது தான். நீங்கள் லாஸ்ட்டு ரெண்டுத்துலேயும் 5 5 அப்படின்னு இருக்கிறதால இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அஞ்சாவது வாய்ப்பாடில் எடுக்கலாம். கரெக்டாக அஞ்சாவது வாய்ப்பாடில் போட்டால் ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாவது வாய்ப்பாடு ஈஸி தான். இதில் பாருங்கள், 3 5 5 அப்படின்னு வருமா? ரைட். 17ல் 15 போயிடுச்சுன்னா மீதி 2 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. ஐயஞ்சு 25. சரிங்களா? ஸோ அப்போ என்ன வரப்போகுது பார்த்தீங்கன்னா, இருங்க, 3 5 5, இங்கே 3 தானே போடணும். 3 5 5 ஐயஞ்சு 25, 35 வருமா? நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10, ஓரஞ்சு 5 அப்படின்னு வரும். சூப்பர். இப்போ 35 21 ஏன் வருதுன்னு தெரியுதுங்களா? அடுத்தது இப்படி ஒரு டானா வத்தல் போடுறேன். இந்த 35 21 எதில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாம் வாய்ப்பாடில் அழகாக வருங்க. ஸோ ஓர் 7 7, ஈரேழு 14, மூ 7 21, 4 28, ஐ 7 35, அவ்வளோதாங்க. ஸோ கடைசியாக 5 3 வந்துருச்சு. 5 3 ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் காமனாக வருமா அப்படின்னு பார்த்தா வராது. ஏன்னா 3 வேற 5 வேற. இது வந்து பகாயன்னு சொல்லலாம், பட் அதெல்லாம் கன்ஃபியூஷன் வேணாம். 5 3 ஒரே வாய்ப்பாட்டில் வராது. கரெக்டா? கரெக்ட். இப்போ முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சு. இப்போ HCFனா சைடில் இருக்கு பாருங்க, 5 7, அதை மட்டும் பெருக்குங்க. 7 5 35 இருக்குதா அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் டில பர்ஃபெக்டா இருக்கு. உண்மையாவே ரெண்டே ஸ்டெப்பு தாங்க. சரிங்களா? பெருசெல்லாம் கிடையாது, கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். புரியுதா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. அடுத்தது மூணாவது கேள்வி. கலை 160 168 மில்லி மீட்டர் மற்றும் 196 மில்லி மீட்டர் அளவுள்ள காகித தாளை தன்னால் முடிந்த அளவு மிகப்பெரிய அளவிலான சமமான சதுரங்களாக வெட்ட விரும்புகிறார். எனில் அவர் வெட்டினால் மிகப்பெரிய சதுரங்களின் பக்க அளவு என்ன? 2023 டிஎன்பிஎஸ்சிலையும் 8th new புக்லையும் இருக்கு. இது என்ன பாத சதுர வடிவலான்னு சொல்றானே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உங்ககிட்ட என்ன சொன்ன கொஷின்ல இந்த மாதிரி பேராகிராஃப் கொடுத்துட்டு டு ஃபைண்டில் மேக்சிமம் அப்படின்ற வேர்டு வருதா அப்படின்னு பாருங்க. இதுலேயே பாருங்க, மிகப்பெரிய, அப்போ அது மேக்சிமம் தானே, கரெக்டா? மிகப்பெரிய சதுர பக்கங்களின் அளவு என்ன? அப்போ மேக்சிமம்ன்ற ஒரு கீவேர்டு வந்துருச்சா? மிகப்பெரிய, அதிகபட்ச, இதெல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கரெக்டா? இந்த மாதிரி கீவேர்டு வந்துட்டாவே கொடுக்குற ரெண்டு மதிக்கும் நீங்கள் HCF கண்டுபிடிக்கணும். அது மிகப்பெரிய கடினம் இல்லை. ஜஸ்ட்டு 168ஐயும் இந்த பக்கம் 196ஐயும் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நான் இதுக்கு உங்களுக்கு எந்த சின்ன வாய்ப்பாடு தெரியுதோ அதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச சின்ன வாய்ப்பாடு 2. அப்போ 168ல் பாதி 84ன்னு வரும். கரெக்டா? 196ல் பாதி 78ன்னு வரும். சரிங்களா? இப்போ இது இந்த 84ம் 78ஐயும் பாதியாக மாற்ற முடியுமான்னு பாருங்க. கண்டிப்பாக முடியும். அப்போ 84ல் பாதி 42. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 78ல் பாதி 49ன்னு வரும். ஸோ இப்போது இதை நம்ம பாதியாக மாற்ற முடியாது. மூணாவது வாய்ப்பாடும் வராது. அப்போ நான் ஏழாவது வாய்ப்பாடு பார்க்குறேன். 1 7 7, 2 7 14, 3 7 21, 4 7 28, 5 7 35, 6 7 42, 7 7 49. சூப்பர். ஜஸ்ட்டு வாய்ப்பாடு தான், சின்ன நம்பர் தான். சரிங்களா? கடைசியாக தான் நான் 7 யூஸ் பண்ணுவேன், முதல்லலாம் யூஸ் பண்ண மாட்டேன். கரெக்டா? அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் 6 7 வந்துருச்சு. 6 7 ஒரு வாய்ப்பாடில் வராது. சரிங்களா? அப்படின்னும் போது இப்போ HCFனா சைடில் இருக்கு பாருங்க, இந்த 2 2 7 இதை மட்டும் பெருகினா போதும். 2 2 4, 4 7 28. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. சூப்பர்பா, புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இது 6th new புக்லையும் 9/9/2023 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்கான். நூல் இப்போ பாருங்க, இதே கேள்வி தான் நம்ம முதல் கேள்வியாகவே பார்த்தோம். பட் அங்கே மதிப்பு மட்டும் மாற்றி கொடுத்துருந்தாங்க. அதனால நான் இது உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்க. நூல் விற்பனையாளர் 175 ஆங்கில நூல்களையும் 245 அறிவியல் நூல்களையும் 385 கணித நூல்களையும் வைத்துள்ளார். ஒவ்வொரு பெட்டியிலும் பாடவாரியாக சமமான எண்ணிக்கையில் 3 பாடங்களையும் வைத்து விற்க விரும்புகிறார். அதிகபட்சம் எத்தனை பெட்டிகள் தேவை? ஸோ எந்த மாற்றமும் இல்லை, இது நியூ புக்கில் இருக்குது, 6th புக்கில் இதே தான். இதை பாருங்க, ஃபர்ஸ்ட் கேள்வியாகவே நான் நடத்தியிருப்பேன். என்ன இதில் வந்து 220, 380, 420ன்னு மதிப்பை மாற்றி கொடுத்துருந்தாங்க. 20/4/2023. புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. அப்போ இந்த கேள்வி அப்படியே ட்ரை பண்ணி பாருங்க. Option A 77, B 63, C 49, D 35. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க, நான் கண்டிப்பா வெரிஃபை பண்றேன். அதுக்கு அடுத்தது ஐந்தாவது கேள்வி. ஒரு அறையின் நீளம், அகலம் மற்றும் உயரம் முறையே 825 சென்டிமீட்டர், 675 சென்டிமீட்டர் மற்றும் 450 சென்டிமீட்டர் ஆகும். இந்த அறையின் 3 பரிணாமங்களை துல்லியமாக அளக்கக்கூடிய நாடாவின் அதிகபட்ச நீளம் என்ன? ஐயா எனக்கு கொஸ்டின் புரியல, 27/5/2023 கேட்டிருக்கான் அப்படின்னாலும் இந்த இடத்துல கடைசியா பார்த்தீங்களா அதிகபட்சம் மேக்சிமம் அப்படின்னு ஒரு வேர்டு வந்துட்டாவே நீங்க கொடுக்குற மதிப்புகளை அப்படியே HCF மாத்திருங்க. புரியுதா? புரியுது. அப்போ 825, 675, 450. சரிங்களா? இப்போ இதுக்கு டைரக்டா நீங்க என்ன பண்ணலாம், HCF கண்டுபிடிக்கலாம். ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இது எல்லாத்துலேயுமே லாஸ்ட் 0 5ன்னு இருக்கிறதால அஞ்சாவது வாய்ப்பில் அழகாக வரும். நான் அஞ்சாவது வாய்ப்பாட்டில் முதல்ல வெளியே எடுக்கிறேன். வெளியே எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, முதல்ல 80 வெளியே எடுத்தா 80 எத்தனை வாட்டி 16 5 என்ன வரும், 16 5 80 அப்படின்னு வரும். கரெக்ட். ஓகே, 16 வெளியே எடுத்துட்டேன். மீதி எவ்வளோ இருக்குது, 80 போயிடுச்சுன்னா 2 இருக்கும், பக்கத்தில் போட்டால் 25 இருக்கும், ஐயஞ்சு 25. அடுத்தது 60 பார்த்தீங்கன்னா முதல்ல இங்கே பாருங்க 67ன்னு இருக்கு, 65 வரைக்கும் எடுக்கலாம். 12 5 60, 13 5 65. ஸோ 13 5 65, இங்கே 67ல் 65 போயிடுச்சு, மீதி 2 இருக்கும், பக்கத்தில் போட்டால் 25ன்னு மாறும், ஐயஞ்சு 25. கரெக்டா? இங்கே பாருங்க 9 5 45, அந்த 0 அப்படியே போட்டுக்கலாம். கரெக்டா? முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்க ஒரு ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் நம்ம அஞ்சாவது வாய்ப்பாடுலேயே ட்ரை பண்ணலாம். ஏன்னா எல்லாத்துலேயுமே 5 0ன்னு இருக்கிறதால அஞ்சாவது வாய்ப்பாடு போடுறேன். ஸோ இங்கே பாருங்க 3 5 5, மறுபடியும் பக்கத்தில் 3 5 5. ஏன்னா 3 5 5, 16ல் 15 போனால் மீதி 1 இருக்குது, பக்கத்தில் போட்டால் மறுபடியும் பாஞ்சா மாறும், 3 5 5. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10ன்னு வரும். ஸோ 13ல் 10 போனால் மீதி 3 இருக்குது, பக்கத்தில் போட்டால் 7 5 35ன்னு வந்துடும். அடுத்தது இங்கே பாருங்கள் 90 அப்படின்னும் போது எத்தனை வாய்ப்பாடுனா 20 5 200, அப்புறம் 2 குறைச்சா 18 5 80. கரெக்டாக அஞ்சாவது பாடு தான், நான் பெருசெல்லாம் போடலை. இது எல்லாமே ஏதாவது வாய்ப்பாடில் வருமா அப்படின்னு பார்க்கும்போது மூணாவது வாய்ப்பாடில் வருங்க. ஸோ நான் இது மூணாவது வாய்ப்பாடில் இறக்கிறேன். 1 3 3 1 3 3, 9 3 27, 4 3 12, 5 3 5, 6 3 18. இந்த 11 9 6 ஏதாவது வாய்ப்பாடில் வருமா அப்படின்னு கேட்டால் வராது. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. பெரிய நம்பராக இருந்தாலும் இங்கே பாருங்க, நமக்கு தேவை இந்த சைடில் இருக்கிற நம்பர் மட்டும் பெருகுனாவே போதும். அதுதான் HCF. ஐயஞ்சு 25, 25 3 எவ்வளோ, 25 25 50, 50 ஒரு 25 75. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. பாருங்க, கொஷின் பெருசு தான், பட் நம்பர் பெருசாக இருக்கிறதால நமக்கு ஒரு 3 ஸ்டெப்பாக மாறுது. நம்பர் சின்னதாக இருந்தால் ரெண்டே ஸ்டெப்பில் முடிச்சுக்கலாம். சரிங்களா?
புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்தது பாருங்க, ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி வந்து நான் இன்ட்ரோலேயே சொல்லிட்டேன். 80, 100, 120 கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். புரியலனா மறுபடியும் ஒரு முறை இன்ட்ரோவில் பாருங்க. அப்பவும் புரியலனா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் கண்டிப்பாக தனி வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததா ஏழாவது கேள்வி. ஏழாவது கேள்வி என்ன சொல்றான்னா, உங்களிடம் 20 மாம்பழங்களும் 15 ஆப்பிள்களும் உள்ளதாக வைத்துக் கொள்ளுங்கள். ஓகே, இப்பழங்களை சமமாக நீங்கள் வந்து ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கொடுக்க உதவ நினைக்கிறீர்கள் எனில் அதிகபட்சம் எத்தனை குழந்தைகளுக்கு உங்களால் உதவ முடியும்? இது ஒண்ணுமே இல்லை, இப்படிதான் வளவலன்னு எதனா ஒன்று சொல்லி கிடப்பான். ஸோ இதில் நல்லா பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அப்படின்னு சொல்லிட்டாவே கொடுக்கிற மதிப்புகளை அங்கே ரெண்டு மதிப்பு தான் இருக்குது, 20 பழம் 15 பழம் இல்லையா, ரெண்டுத்துக்கும் HCF எடுங்க. அப்போ 20 15 அப்படிதானே? அப்படிதான்பா. எந்த வாய்ப்பாடில் வரும்? அஞ்சாவது வாய்ப்பாடு. இது ரொம்ப சின்ன கணக்கு, அஞ்சாவது வாய்ப்பாடு. சரிங்களா? 4 5 20, 3 5 15. இதுக்கு மேலே 4 3 எந்த ஒரு வாய்ப்பாடுலையும் காமனாக வராது. அப்போ 5 தான் சரியான விடை, ஆப்ஷன் டி தான். இது பாருங்களேன், ஒரே செகண்ட்ல போட்டுடலாம். சரிங்களா? கொஸ்டின் பாருங்க, வளவளவலன்னு இருக்குது, பட் ஆன்சர் ரொம்ப ஈஸி. 8th new புக்கில் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எக்ஸாமில் கேட்கல, மேபி நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குங்க. அதுக்கு அடுத்தது எட்டாவது கேள்வி, ஃபைனல் கேள்விக்கு வந்தாச்சு. 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர், 3 மீட்டர் 60 சென்டிமீட்டர் மற்றும் 4 மீட்டர் அளவு கொண்ட கயிற்றின் நீளங்களை சரியாக அளக்க பயன்படும் கயிற்றின் அதிகபட்ச நீளம் அப்படின்னு 2023 TNPSCலையும் 6th new புக்லையும் இருக்குதுப்பா. சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாருங்க நல்ல தெளிவாக வருதுங்க. நான் இது வரைக்கும் எட்டாவது கணக்கு வந்தாச்சு. எல்லாமே 6th book, 8th book, old question பேப்பர்லாம் அனலைஸ் பண்ணியிருக்கோம். எப்படி பார்த்தாலும் அந்த கடைசியில் 2 ஃபைண்டில் அதிகம் மேக்சிமம் அப்படின்னு வந்துடுது. அப்படி வந்தாவே அது HCF தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்களேன், 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர், 3 மீட்டர் 60 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்கான். இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டான்னா ஒன்று எல்லாத்தையும் நீங்கள் மீட்டராக மாற்றணும், அல்லது எல்லாமே சென்டிமீட்டராக மாற்றணுங்க. ஏன்னா ஒன்று மீட்டரில் இருக்குது, ஒன்று சென்டிமீட்டரில் இருக்குது. புரியுதுங்களா? அப்போ இது எப்படி சார் மாற்றலாம்னு இங்கே பாருங்க, 1 மீட்டர் 20 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இதை நான் வந்து சென்டிமீட்டராக மாற்றணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க, 100 சென்டிமீட்டர் 1 மீட்டர். அப்போ இங்கே 1 மீட்டர்னும் போது இது இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நான் தெளிவாக சொல்கிறேன், இங்கே பாருங்க. ஏன்னா நிறைய பேர் இது ஒரு கொஞ்சம் புரியலன்னு சொல்கிறதால அங்கே பாருங்க, இதை மட்டும் முதல்ல எடுக்கிறேன். 1 மீட்டர்ன்றது 100 சென்டிமீட்டர். ஸோ 100 சென்டிமீட்டர்னு எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் பக்கத்துலேயே 20 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்கோம், அப்படியே கூட்டுங்க, 120 சென்டிமீட்டரா மாறிடும். புரியுதா? அதே மாதிரி இங்கே பாருங்க, 3 மீட்டர் 60 சென்டிமீட்டர். 3 மீட்டர்ன்றது நான் சென்டிமீட்டரா மாற்றணும்னா ஜஸ்ட்டு அதாவது எப்படி சொல்லலாம்னா 100 சென்டிமீட்டர் 1 மீட்டர். அப்போ 300 சென்டிமீட்டர் 3 மீட்டரா? ரைட். அப்படியே ஒரு 60 கூட்டினா 360 சென்டிமீட்டர்னு மாறிடும். கரெக்டா? கரெக்ட். அதுக்கடுத்தது இங்க பாருங்க, இதெல்லாம் நம்ம சென்டிமீட்டரா மாத்தியாச்சு. இப்போ கடைசியில வெறும் 4 மீட்டர்னு இருக்கு, அதையும் நான் வந்து என்னவா மாத்துறேன்? சென்டிமீட்டரா மாத்த போறேன். இப்போதான் சொன்னேன் 100 சென்டிமீட்டர் 1 மீட்டர். அப்போ 4 மீட்டர்ன்றது 400 மீட்டர். இது ஒரு பெரிய வேலைலாம் கிடையாது. ஆனால் இதை மாற்றிட்டீங்கன்னா கட கட கடன்னு போடலாம். சரிங்களா? அப்போ 120 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் 360 சென்டிமீட்டர், 400 சென்டிமீட்டர். இதுக்கு அதிகபட்சம்னு சொல்லும் போது HCF கண்டுபிடிக்கணும். ஸோ இது வந்து பார்த்தா காமனாக 10, அதாவது எல்லாத்துலேயுமே 0 இருக்கிறதால நான் 10 வாய்ப்பாடு எடுக்கிறேன். அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த ஜீரோலாம் கேன்சல் பண்ணிட்டா 12 10 120, 36 10 360, 40 10 400 அப்படின்னு வந்துடும். சரிங்களா? இதுக்கு அடுத்ததான் இது எல்லாமே காமனாக எந்த வாய்ப்பாடில் வரும் அப்படின்னு பார்த்தா 4ஆம் வாய்ப்பாடு ஈஸி. நீங்கள் ரெண்டாவது வாய்ப்பாடு கூட போடுங்க, நான் ரெண்டுலேயே போடுறேன், உங்களுக்கு ஏன் சிரமம்? ஸோ 12ல் பாதி 6, 36ல் பாதி 30ல் பாதி 15, 6ல் பாதி 3, 18ன்னு வரும். 40ல் பாதி 20. மறுபடியும் இதெல்லாம் பாதியாக மாற்ற முடியுமான்னு பாருங்க, கண்டிப்பாக முடியும். அப்போ நான் ரெண்டாவது வாய்ப்பாடுன்னு வச்சுக்கிட்டேன். 6ல் பாதி 3, 18ல் பாதி 9, 20ல் பாதி 10. இந்த 3 நம்பர் ஏதாவது ஒரு காமனான வாய்ப்பாடில் வருமான்னு பார்த்தா 3 9 10 வரவே வராது. அப்போது சைடில் இருக்கிற இந்த நம்பரை பெருக்குனா முடிஞ்சிருச்சு. சரிங்களா? எவ்வளோ தூரம் உங்களால், அதாவது சேம் வாய்ப்பாடில் வந்துச்சுன்னா நீங்கள் பாட்டுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வராதுப்பா அப்படின்னா அத்தோட நிறுத்திக்கிட்டு சைடில் இருக்கிற நம்பராக கூட பெருகிட்டா முடிஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, 2 2 4 4 10 40 சென்டிமீட்டர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதில் வந்து 4 மீட்டர்னு கொடுத்துருக்கான், 20 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்கான், 2 மீட்டர்னு கொடுத்துருக்கான். குழப்பிக்காதீங்க, நம்ம எல்லாமே சென்டிமீட்டராக மாற்றியாச்சு. அப்போ வரக்கூடிய விடையும் சென்டிமீட்டர் தான் இருக்கும். அப்படின்னும் போது 40 சென்டிமீட்டர் தான் கரெக்டு. மேபி சார் மீட்டர்லேயே கொடுத்தா என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. இப்போ நான் என்ன சொன்னேன், 1 மீட்டருன்றது 100 சென்டிமீட்டர். இப்போ 100 சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றோம்னா அந்த 2 ஜீரோ அடிச்சிட்டா போதும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 40 அப்படின்னு தான் வருதுன்னா இது கீழே நீங்கள் 100ஆல் வகுத்துட்டா அது மீட்டராக மாறிடுங்க. இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இன்னொரு ஜீரோக்கு இங்கே வரும். அப்போ 0.4 மீட்டர், அது கரெக்ட். 0.4 மீட்டர் இருக்கான்னு பார்த்தா இல்லை. சரிங்களா? புரியுதுங்களா? புரியுது. ஆனால் மேபி நீங்கள் சென்டிமீட்டர் மாதிரி தான் ஆப்ஷனும் சென்டிமீட்டர்லாம் இருக்கும், பயப்பட வேணாம். சரிங்களா?
ஸோ 8 கொஷினில் 6th 8th old question paper mix பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே நீங்கள் புரிஞ்சதை ஒரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த மாடலை எப்படி கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். சார் இப்போ எல்சிஎம் எப்படி சார்னா நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி தேரி மாதிரி வளவலன்னு பேராகிராஃப் மாதிரி கொடுக்குற கொஷின்லாம் ரொம்ப ஈஸியாகவே உங்களால் சால்வ் பண்ண முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக வந்து 15 கேள்வி இருக்குதுங்க. அதில் 8 கேள்வி நடத்திட்டுனா மீதி இருக்கிற கேள்வி வந்து எல்சிஎம் தான் இருக்கும். சும்மா நீங்கள் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். நான் வீடியோ போடும்போது அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.